ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Thoothukudi ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போனேன் பார்த்துக்கோங்க. காத்தடி நேரம். நேற்றும் நேற்று நண்டு வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு மீன் வாங்குறதுக்கு போனால் மீன் கிடைக்கவே இல்லை பார்த்துக்கோங்க. லாஸ்ட்ல ஒரு ஆள் ஏலத்தில் கொண்டு போட்டாரு. எல்லாம் நண்டு இறால் இந்த மாதிரி தான் நிறைய வந்துச்சு. மற்ற மீன்லாம் எக்கச்சக்க ரேட்டு. சரி, நமக்கும் வேணும், வீட்டில் இருக்க பூனை நாய்க்கு குட்டிக்கும் வேணும்.
என்ன மீன் கிடக்கு?
பாறை அவளும் பாறை தான். பாறை கிளைக்கம் கிடக்கு.
கிடைக்காம.
ஒரு மூணு கிளைக்கம் கிடந்தது பார்த்தீங்களா? கிளைக்கம் கிளைக்கான பார்த்தவொன்னே தான் சரி குழம்புக்கு போட்டுக்கலாம். இது பாறை, குட்டி குட்டி பாறை. இது கொஞ்சம் மீடியம். இந்த அவ்வளோ இதெல்லாம் குட்டி பாறை. இது நம்ம பூனைக்கும் டாமுக்கும் போட்டுக்கலாம். சின்ன
ம்.
இந்த மீன் பூச்சி மீனா, காரல் பூச்சி. இவ்வளோ மீனும் ஒரு அரை கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க. இந்த மீன் ஐம்பது ரூபான்னு ஏலத்தில் எடுத்தேன். கிடைச்சது லக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் ஆட்கள் இல்லை. இல்லைன்னா இந்த மீன் நூறு ரூபாய்க்கு மேலே போயிருக்கும். ஆள் இல்லாதனால எனக்கு லக்கு, ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்சது வேண்டாம் இந்த மீனோட. அப்புறம் ஒருத்தங்க கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, மீனோட ரேட்லாம் போடுறேன்ல உண்மையான்னு. நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அதை போட்டிருப்பேன் பார்த்துக்கோங்க, எவ்வளோக்கு அந்த மீன் வாங்குறேன்னு. கண்டி உண்மையாக தான் சொல்கிறேன். இதில் எனக்கு போய் சொல்லி ஒன்றுமே கிடைக்க போகிறதில்ல. உங்கள் ஊர்களெல்லாம் இந்த மீனோட விலை எவ்வளோ இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீன் விலையும் கம்மி அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.